இன்னைக்கு ரெசிபி உருளைக்கிழங்கு போண்டோ. உருளைக்கிழங்கு போண்டோக்கு நான் 3 உருளைக்கிழங்கு எடுத்துட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட 1/4 கிலோ. 1/4 கிலோ உருளைக்கிழங்கு எடுத்து குக்கரில் 3 விசில் கொடுத்து வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். தோலையை உரிச்சுட்டேன். வெங்காயம் 1 பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். பச்சை மிளகாய் 2, இஞ்சி கொஞ்சம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை கொத்தமல்லி, மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், உப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், எலுமிச்சம்பழம் பாதி மூடி. தாளிக்கிறதுக்கு எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், ரீஃபைண்ட் ஆயில், கடுகு அரை டீஸ்பூன், ஜீரகம் அரை டீஸ்பூன். இப்போ உருளைக்கிழங்கு கறியை பண்ணிப்போம். ஆயில் 1 டேபிள் ஸ்பூன். உருளைக்கிழங்கை மேஷ் பண்ணிடுறேன். ஒத்தையை ரட்டையுமா இருக்கட்டும். கடுகு வெடிக்கிறது, ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, கருகப்பிலை. பச்சை மிளகா ஒரு அரை நிமிஷம் வதங்கட்டும், அப்போ தான் இந்த காரம் போகும். அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிறேன். பச்சை வாசனை போகட்டும், லேசாக சவக்கட்டும். மஞ்சப்பொடி, பெருங்காயம், உப்பு. வெங்காயம் 2 நிமிஷம் வதங்கிடுத்து, பச்சை வாசனை போயிடுத்து இந்த உருளைக்கிழங்கு போட்டுக்கிறேன். ஒரு கலர் கலரிக்கிறேன். மீடியமில் வச்சுக்கோங்க கேஸை. கூடிய மட்டும் இந்த கறியை ட்ரையாக பண்ணிக்கோங்க. அப்போ தான் உருட்டுறதுக்கு வரும், கொஞ்சம் நன்னா இருக்கும். போகிறோம். கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுக்கிறேன். உருளைக்கிழங்கை போட்டுட்டு 2 நிமிஷம் வதக்குங்க போகிறோம். கறி ரெடி ஆயிடுத்து. நல்லா மேஷ் ஆகிருக்கு பாருங்க கறி. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். உருளைக்கிழங்கு போண்டோக்கு கறி ரெடி. எலுமிச்சம்பழம் புழிஞ்சுக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஆறட்டும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பாலாக உருட்டிப்போம். உருளைக்கிழங்கு போண்டோக்கு ஒரு தேங்காய் சட்னி பண்ணிக்கிறேன். நல்லா கார சாரமாக பண்ணுறேன். தேங்காய் வந்து ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். பொட்டுக்கல்ல 3 டேபிள் ஸ்பூன் எடுத்துட்டு இருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம், 3 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், புளி கொஞ்சோண்டு, இஞ்சி கொஞ்சோண்டு. இப்போ தேங்காய் சட்னி அரைச்சின்னு வந்துடுறேன். புளி இஞ்சியை போட்டுன்ட்டேன், பொட்டுக்கல்லையை போட்டுன்ட்டேன், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, தேங்காய், உப்பு, பெருங்காயம், அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணியை விட்டு அரைச்சிடுவேன். 1/4 டம்ளர் தண்ணி, 4 டேபிள் ஸ்பூன். சூப்பராக இருக்கும்.
Chutney ready. ஆக்சுவலாக உருளைக்கிழங்கு கறி மீந்து போயிடுத்துனா கவலைப்பட வேண்டாம். எவ்வளவு உங்களுக்கு BONDA வேணுமோ அந்த அளவுக்கு மாவை கரைச்சிட்டு பண்ணிட்டு மிச்சத்தை அப்படியே வச்சுருந்தேன்னா பிரெட்டு சாண்ட்விச் பண்ணிக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம், தோசைக்கு மசாலா தோசைக்கு வச்சுக்கலாம், எல்லாத்துக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், வெறுமனையே சாப்பிட்ருவோம்.
உருளைக்கிழங்கு போண்டோவுக்கு இப்போ மாவு கரைச்சிக்க போகிறேன். இந்த டம்ளரால் 1.5 டம்ளர் கடல மாவு எடுத்துட்டு இருக்கேன். ஒரு டம்ளருங்கிறது 200 ml. 2 table spoon அரிசி மாவு, உப்பு 1 டீஸ்பூன், மஞ்சப்பொடி அரை டீஸ்பூன், பெருங்காயம் அரை டீஸ்பூன், பேக்கிங் சோடா 1/4 டீஸ்பூன். இப்போ மாவை கரைச்சிக்கலாம். கடல மாவு, அரிசி மாவு, உப்பு, மஞ்சப்பொடி, பெருங்காயம், பேக்கிங் சோடா லாஸ்ட்ல போட்டுக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு நல்லா கூவாக கரைச்சிக்கணும். ரொம்ப நீர்க்க போயிடக்கூடாது.
இன்னும் கொஞ்சம் இலக்கிக்கலாம்.
கிட்டத்தட்ட 3/4 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இந்த மாதிரி திக்காக இருக்கட்டும். இங்கே பாருங்க, இட்லி மாவு பதத்துக்கு வச்சுக்கோங்க. இதில் எப்படியும் 10 BONDA பண்ணிடலாம். இப்போ 10 BONDA பண்ணி காமிக்கிறேன். பேக்கிங் சோடாவை போட்டுக்கிறேன்.
பேக்கிங் சோடா போட்டேன்னா soaking time of 15 minutes to 30 minutes is recommended. Baking powder இல்லாட்டா ஈனோ போட்டேன்னா சோக்கிங் டைம் வேண்டாம்.
இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டிக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க.
17 உருண்டை வந்துருக்கு. மாவு இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு திக்காக இருக்கட்டும். எண்ணெயை கொஞ்சம் நிறைய விட்டுக்கோங்க, ஆழம் இருக்கணும். போண்டோவோட டயமீட்டர் 1 இன்ச்சுன்னா இதோட டெப்த் அட்லீஸ்ட் 2 இன்ச்சஸ் இருக்கணும். இல்லாட்டா இந்த போண்டோ கீழே இருக்கிற வாலில் போய் ஹிட் பண்ணிட்டுனா கருப்பு கருப்பாக ஆகிடும். Bondos must float in oil.
Gas medium, எண்ணெய் காஞ்சி கொடுத்து மீடியமில் வச்சுக்கோங்க. ரொம்ப செவக்க விட்டுறாதீங்க, மீடியம் செவந்தா போகிறோம்.
ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு போட்டு பாருங்க. ஓரளவுக்கு எக்ஸ்பர்டீஸ் வந்ததுக்கப்புறம் நாலு நாளாக போடலாம்.
மீடியம்லேயே வச்சுக்கோங்க, ரொம்ப பெருசில் வேண்டாம். நல்லா செவக்கணும், அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வேகும். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து. இப்போ எடுத்துட்டேன்.
இப்போ ஸ்பூனை யூஸ் பண்ணி BONDA பண்ண போகிறோம்.
இது பண்ண முடியாத வாளுக்கு இந்த மாதிரி ஸ்பூனால் பண்ணுங்க, ரொம்ப நல்லா வரும்.
சூப்பராக வருது பாருங்க. ஸோ 17க்கு மாவு கரெக்டாக இருக்கும். நம்ம சொன்ன அளவுக்கு 20 BONDA வரையில் போடலாம் இந்த சைஸுக்கு.
இந்த மாவு மிஞ்சி போயிடுத்தேன்னு பயப்படாதீங்கோ. இதில் நல்லா பொடி பொடி பொடியாக வெங்காயத்தை நீல வாக்கில் நறுக்குங்கோ. இதில் போட்டு பெசரி போட்டேன்னா சூப்பராக இருக்கும்.
நல்ல வார்த்தை சொல்லு ஜக்கம்மா.
இது ஒரு டிப்ஸு.
இந்த மாதிரி பொறிக்கிற டிப்ஸாக கொடுத்துட்டுருக்கணும்.
கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடுத்து.
மாவு மிஞ்சினதுனால நாளைக்கு
பஜ்ஜி. உருளைக்கிழங்கு BONDA MASALA CHAI. 7 பேருக்கு CHAI போட போகிறேன். 3.5 டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். அதுக்கு தேவையான சாமான்கள்: பட்டையை இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன், கிராம்பு 3, இஞ்சி 1/2 இன்ச், இஞ்சி இந்த மாதிரி தட்டி வச்சுருக்கேன். 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. இப்போ CHAI வந்து கனெக்ட் பண்ணிக்கிறேன். ஆளுக்கு 1 டீஸ்பூன், 7 டீஸ்பூன் போட போகிறேன். 1, 7 டீஸ்பூன்.
3.5 டம்ளர் அப்படிங்கிறது 700 மில்லி லிட்டர். 700 மில்லி லிட்டருக்கு 7 டீஸ்பூன் CHAI 7 பேர் குடிக்கலாம்.
இந்த மசாலா சாமான்லாம் இதில் போட்டுக்கிறேன். ஒரு நன்னா ஒரு கொதி வரட்டும். நன்னா கொதி வந்துடுத்து. இப்போ பாலை விட்டுக்கிறேன். 1, 3 டம்ளர் பால், 2, 3 டம்ளர்.
3 3 6.5 டம்ளர் லிக்விட் இருக்குது. 1300 மில்லி லிட்டர். 7 பேருக்குன்னா கிட்டத்தட்ட 200 மில்லி வரும்.
ஆளுக்கு 1 டீஸ்பூன் சர்க்கரை போடுறேன். சுகர் இன்னும் கொஞ்சம் வேணுங்கிறவா தனியாக போட்டுக்கட்டும். 1,
7 பேருக்கு TEA, 3.5 டம்ளர் தண்ணி, 3 டம்ளர் பால், 7 டீஸ்பூன் சர்க்கரை ப்ளஸ் மசாலா சாமான்கள்.
நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் மூடி வச்சிருங்கோ. திருப்பி அப்புறம் கொதிக்க விடுங்க. பொங்க ஆரம்பிச்சிருத்து. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டு
2 நிமிஷம் மூடி வைங்கோ. அப்போ தான் TEA யில் நல்ல வாசனை வரும், நல்லா ஜூஸ் எல்லாம் இறங்கும். அதில் 2 நிமிஷம் மூடி வச்சாச்சு.
இப்போ திறந்துட்டு இன்னொரு வாட்டி பொங்க விடுங்கோ. அவ்வளோதான்.
2 நிமிஷம் மூடி வச்சேன்னா TEA ரொம்ப வாசனையாக இருக்கும்.
கேஸ் அணைச்சிட்டேன். Masala chai ready from Dhoolkappu kitchen. இப்போ TEA யை வடிகட்டிக்கிறேன். Thank you. Bye. Jai Hind.